அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅது. அன்புள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, நமக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக அல் குர்ஆனை இறக்கியிருக்கிறான். அதில் நமக்கு ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வையும் ரொம்ப அழகாக தெளிவாக நமக்கு ஒவ்வொரு வசனங்களையும் அனுப்பி தந்திருக்கான். அதை நமக்கு நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நமக்கு எடுத்துரைத்திருக்காங்க. நம்ம அதன்படி ஒவ்வொரு அமல்களையும் செய்வோம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, கண் ஒளி தெரியாமல் இருக்கிறதுக்கு, கண் ஒளி மங்குறதுக்கு, வெளிச்சம் தெரியாமல் இருக்கிறதுக்கு, 40 வயசில் வெள்ளெழுத்து தெரியாமல் இருக்கிறதுக்கெல்லாம் இந்த திக்கரை நிறைய ஓதலாம். ஓதி நமக்கு நற்பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நற்பலன்கள். நீங்கள் இதை ஓதி பாருங்கள். அல்லாட்ட ரொம்ப மனசால நிய்யத்து வச்சு நீங்கள் ஓதணும். எனக்கு அல்லாஹ் அந்த கண் ஒளியை தா அப்படின்னு சொல்லி நிய்யத்து வச்சு ஓதணும். இப்போ பார்ப்போம், அந்த திக்ரு என்னன்னு பார்ப்போம். فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد. فكشفنا عنك غطاءك فبصرنا اليوم حديد. இதனுடைய பொருள் வந்து, இந்த திக்கரை நம்ம ஓதுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இறைவனை புகழ்ந்துக்கிடணும். கண்மணி நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரில் சலவாத்து ஓதிக்கிடணும். நமக்கு எவ்வளோ ஓத முடியுமோ அவ்வளோ ஓதிக்கிடலாம். இப்போ நமக்கு அது இதனுடைய அர்த்தத்தை பார்ப்போம். உன் பார்வையை மறைத்து கொண்டிருந்த திரையை உன்னை விட்டு நாம் நீக்கிவிட்டோம்.
இன்றைய தினம் உன்னுடைய பார்வை கூர்மை ஆகிறது.
இந்த வசனத்தை அல்லாஹ் வந்து அத்தியாயம் 50ல் 22வது வசனமாக இறக்கியிருக்கான். நம்ம அந்த வசனத்தை நம்ம ஓதுவதற்கு முன்னாடி சலவாத்து ஓதிக்கிடணும். நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேருக்கு ஏதாவது ஒரு சலவாத்து ஓதி நிறைய துவா செய்துட்டு இதை நம்ம ஓதி அல்லாட்ட துவா கேட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு கண் ஒளி கிடைக்கும். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையிலும் துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய அசருக்கு பிறகும் தஹஜத்திலும் வெள்ளிக்கிழமை கொத்துபா டைமிலும் நாம் வந்து அதிகமாக துவா கேட்டோன்னா நிச்சயமாக நமக்கு அதுக்குள்ள கூலியை அல்லாஹ் தருவான். அவன் படைத்த படைப்பு, அவன் நம்மளை என்றுமே கைவிட மாட்டான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த வசீபாவை ஓதி உங்களுக்குள்ள பிரச்சனையிலிருந்து தீர்வு காணதுக்கு அல்லாஹ்விட நானும் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.